என்னதான் கதிர் ராஜிக்கு இடையில ஒற்றுமை இல்லாம இருந்தாலும் ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா கதிரை ராஜியும் ராஜி கதிரும் விட்டு கொடுக்காம இருக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். முத்துவேல் வீட்டுக்கு முன்னாடி நின்று பாண்டியன் குடும்பத்துல இருக்காங்க எல்லாருமே பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பிரச்சனை ரொம்பவே பெருசா போய்கிட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் முத்துவேல் வந்து அவர் பையனை விட்டு கொடுக்காம தான் பேசிக்கிட்டு இருக்காரு. என் பையன் குமார் தான் மானத்தையே காப்பாத்திருக்கான், இந்த குடும்பத்துக்கு உண்மையான மகனா அவன் தான் இருந்திருக்கான். நீ கதிரை கல்யாணம் பண்ணி இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தின, அதுக்கப்புறமா டியூஷன் எடுக்க போய் அதுவும் நம்ம கிட்ட வேலை பார்க்கறவங்க வீட்டிலேயே போய் டியூஷன் எடுக்க போய் அவங்க முன்னாடி நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தின, உன்னாலதான் குமாருக்கு நடக்கிற இந்த கல்யாணம் எல்லாமே தள்ளி தள்ளி போய்கிட்டு இருந்துச்சு. இப்பதான் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்களும் வந்து நிக்கிறாங்க. இந்த கல்யாணத்தை கெடுக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே வந்து முத்துவேல் வந்து சக்திவேல் சேர்ந்துக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முத்துவேல் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாலுமே கூட சக்திவேல் பேசுறதெல்லாம் பேச விட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. என்ன நடச்சுங்கிற உண்மையே தெரியாம முத்துவேல் வந்து ரொம்பவே கண்மூடித்தனமா சக்திவேல் சொல்றதை நம்பிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் குமாருமே வந்துட்டு எந்த தப்புமே பண்ணாத மாதிரி பாண்டியன் வீட்டு ஆளுகளை எதிர்த்துக்கிட்டு துள்ளிக்கிட்டு நின்னுட்டு இருக்காரு. பொறுமையா சக்திவேல் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்த ராஜிக்கு வந்து சுத்தமா தாங்கவே முடியல. நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம், நமக்கு பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சு வீட்டை விட்டு வெளியே போனோம், அந்த பையன் ஏமாத்திட்டா நம்ம அத்தை சொன்னாங்கிறதுக்காக கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், கதிருமே நம்மள நல்லா பாத்துக்கிறான், நம்ம கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவனும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறான், பாண்டியன் மாமாவுமே நம்மள நல்லா தான் பாத்துக்கிறாங்க, நம்ம இந்த குடும்பத்துக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்துட்டோம், என்ன கௌரவ குறைச்சல் ஏற்படுத்திட்டோம், என் புருஷன் எனக்காக கஷ்டப்படுறப்போ என் புருஷனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நான் டியூஷன் போறதுல எந்த தப்புமே கிடையாதுல்ல, நான் டியூஷன் எடுக்கிறதுல உங்களுக்கு அவ்வளவு கௌரவம் போயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு ரொம்பவே கோவம் அதிகமாகிட்டே இருக்கு. இவ்வளவு நேரம் சக்திவேலை பேச விட்டு கேட்டுக்கிட்டே இருந்த ராஜி வந்து ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, உங்க பையனை இவ்வளவு தூரம் தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்னால மட்டும்தான் உங்க குடும்பத்தோட கௌரவம் எல்லாம் போயிருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, என்னெல்லாம் நடந்திருக்கு தெரியுமா, உங்க பையன் குமாரோட ஒரிஜினலான கேரக்டர் என்னன்னா உங்களுக்கு தெரியுமா, அதெல்லாம் தெரியாம இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரவணன் மாமாவோட கல்யாணம் நடந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக கல்யாண பொண்ணை தூக்குறதா நினைச்சு என்னையும் மீனா அக்காவையும் குமார் வந்து ஆளை வச்சு கடத்தி வச்சிருந்தான். அவங்கள பிடிச்சு விசாரிக்கிறப்பதான் வந்து அவங்க குமார் தான் கடத்த சொன்னாங்கிற உண்மையவே சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா குமார் தைரியமா எங்க முன்னாடியே வந்து நிக்கிறான். அவன் மனசுல இந்த அளவுக்கு கெட்டன இருந்தா அந்த கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டணும்னு நினைச்சிருப்பான். அந்த டைம்ல நாங்க யோசிக்காம நாங்க ரெண்டு பேருமே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தோம்னா குமார் இந்நேரத்துக்கு உள்ள இருந்திருப்பான், அப்ப மட்டும் உங்க குடும்ப கௌரவம் போயிருக்காதா, நான் டியூஷன் எடுக்க போனதுலயும் கதிரை கல்யாணம் பண்ணதுலயும் தான் உங்க குடும்ப கௌரவம் போயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து நல்ல கொஸ்டினாவே கேக்குறாங்க. குமார் பத்தின உண்மையை சொன்னதுமே முத்துவேல் சக்திவேல் மட்டும் இல்ல, இங்கிட்ட பாண்டியன் வீட்டுல எல்லாருமே சாக்காயிடுறாங்க. ராஜி சொல்றதெல்லாம் உண்மையே கிடையாது, இந்த பிரச்சனையை மறைக்கணுங்கிறதுக்காக ராஜி ஏதோ கதையை கட்டிக்கிட்டு இருக்கு, இதை யாரும் நம்ப வேண்டாம், கண்டிப்பா ராஜி போய் தான் சொல்லுது நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் ரொம்ப உறுதியாவே பேசிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா சொல்றேன், என் மகன் அப்படி எல்லாம் பண்ண மாட்டான், என் மகனை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறப்ப பாண்டியன் வந்து பிரச்சனைக்குள்ள வந்துடுறாரு. ராஜி சொல்றது உண்மையா, ராஜி மீனாவி நீ கடத்தினியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனே போய் டைரக்டா குமார் கிட்ட கேக்குறாரு. குமாரோட மௌனமே வந்து குமார் தப்பு பண்ணிருக்கிறத காட்டிடுது. கொஞ்சம் கூட யோசிக்காம பாண்டியன் வந்து குமார் பிடிச்சு பலார் பலார்னு அரைஞ்சிடறாரு. சக்திவேல் வந்து குமாரை காப்பாத்துறதுக்காக போக பாக்குறாரு. ஒரு பக்கம் கதிர், சரவணன், செந்தில் சொல்லிட்டு எல்லாருமே வந்து சக்திவேலை பிடிச்சுக்கிறாங்க. இவ்வளவு நேரமா சக்திவேல் பேசுறதெல்லாம் பேச விட்டு கேட்டுக்கிட்டு இருந்த முத்துவேலுக்கு வந்து ராஜி உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து குமார் தப்பு பண்ணிருக்கிற விஷயமே புரியுது. அதனால பாண்டியன் வந்து குமார் அடிக்கிறப்ப முத்துவேல் வந்து எதுவுமே பேசாம அமைதியா தான் நின்னுகிட்டு இருக்காரு. இதுவே முதலும் கடைசியா இருக்கட்டும், இன்னொரு தடவை இப்படி எல்லாம் நடந்துச்சுன்னா இந்த குடும்பத்தையே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே கோவமாயிடுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்து பாட்டி ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க.
வேற வழி இல்லாம பாட்டி மனசு நொந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பாண்டியன் வந்து குமார அடிக்கிறதை நிப்பாட்டிட்டு முத்துவேல் குடும்பத்தை பயங்கரமா திட்டிட்டு அவங்க வீட்டாளுகளெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி போயிடுறாரு. பொண்ணு வீட்டுக்காரங்க பாண்டியன் கிட்ட குமாரோட கேரக்டர் எப்படி நல்ல பையனான்னு மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. ஆனா குமாரோட ஒட்டுமொத்த கேரக்டருமே இப்ப பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடியே தெரிஞ்சதால பொண்ணு வீட்டுக்காரங்க முத்துவேல் குடும்பத்திட்ட எதுவுமே சொல்லாம வந்த வழியை பார்த்துட்டு அப்படியே திரும்ப போயிடுறாங்க. இந்த வாட்டியுமே குமாருக்கு நடக்கிற அந்த கல்யாணம் குமாரோட கேரக்டர்னாலே கெட்டு போயிருது. வீட்டுக்கு வந்ததும் கதிர், செந்தில், பாண்டியன் சொல்லிட்டு எல்லாருமே வந்து ராஜிமீனா மேல பயங்கரமான கோவத்துல இருக்காங்க. இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு அப்ப எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. சரி என்கிட்ட தான் சொல்லல, உங்க ஹஸ்பண்ட் கிட்டயா சொல்லிருக்கலாம்னு சொல்லிட்டு பாண்டியனுமே கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் கதிரும் ஏன் என்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே, அப்பவே சொல்லியிருந்தா நான் குமார என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா, அவன் கை காலெல்லாம் உடைச்சு போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கோவத்துல கத்திக்கிட்டு இருக்காரு. அப்பதான் ராஜி வந்து இதனாலதான் உங்க யாருக்கிட்டயுமே நாங்க ரெண்டு பேரும் உண்மையை சொல்லவே இல்லை, நாங்க இந்த உண்மையை சொன்னோம்னா நீங்க போய் குமார அடிப்பீங்க, தேவையில்லாம பிரச்சனை வரும், மாமாவோட கல்யாணம் நின்றுக்கும், அவங்களோட ஆசையே வந்து சரவணன் மாமாவுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிறது தான், அதுக்கான வாய்ப்பை நம்மளே ஏற்படுத்தி கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நானும் மீனாக்காவும் எதுவுமே சொல்லாம அமைதியா நின்னோம். மேரேஜ் நல்லபடியா முடியட்டும், அதுக்கப்புறம் பொறுமையா அந்த விஷயத்தை பத்தி வீட்டுல பேசிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். ஆனா இந்த அளவுக்கு பிரச்சனை ஆனதுக்கப்புறம் எனக்கு உண்மையை மறைக்கணும்னு தோணல, அதனாலதான் வந்து இப்பயே நான் உண்மையை சொன்னேன், இல்லைனா கூட நான் அந்த உண்மையை சொல்லியிருக்க மாட்டேன். அதனாலதான் மீனாக்காவும் கடைசி வரைக்கும் வாயை திறக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ராஜி எல்லா உண்மையுமே சொல்றாங்க. சரி நடந்தது நடந்துருச்சு, இனிமேலும் வந்து இது மாதிரி உண்மையெல்லாம் மறைக்க வேண்டாம், எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது, ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, இதுக்கப்புறம் ஏதாவது இஷ்யூ ஆகுதுன்னா முன்னாடியே என்கிட்ட சொல்லிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ராஜி மீனா ரெண்டு பேர்கிட்டயுமே சொல்லி வச்சிடறாரு. இன்னொரு பக்கம் முத்துவேல் வீட்டுல பாட்டி வந்து ரொம்பவே கோவமா, நீங்க ரெண்டு பேர் செய்யறத பார்த்து பார்த்து தான் குமார் எல்லா விஷயமே கத்துக்கிட்டு இருக்கிறான், நீங்க மோசமானவங்களா இருக்கிறீங்கன்னா குமார் வந்து உங்களை விட மோசமானவனா மாறிக்கிட்டு இருக்கிறான், அவன் மனசுக்குள்ள எந்த அளவுக்கு கோவம் இருந்துச்சுன்னா சரவணனோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக போய் நம்ம வீட்டு பிள்ளையவே கடத்தி வச்சிருப்பான், இனிமேலாவது தயவு செய்து நீங்க ரெண்டு பேரும் திருந்த பாருங்க, அப்பதான் வந்து உங்களை பார்த்து குமாரும் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே வந்து நியாயமா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாட்டி சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம முத்துவேல் வந்து பாண்டியன் எப்படி என் குமார எல்லாரும் முன்னாடியே அடிக்கலாம், பாண்டியனுக்கு அடிக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கூட குமார் பண்ண தப்பை பத்தி பேசாம பாண்டியன் வந்து அடிச்சதுதான் தப்புன்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து ஒரே பிடிவாதமா பேசிக்கிட்டு இருக்காரு. சக்திவேல பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த முத்துவேல் வந்து ஒரு கட்டத்துல பொறுமை இழந்து போய் குமார் கணத்துல பலார்னு அரைஞ்சிடறாரு. ஏன்னா இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆயிருச்சு, எல்லா உண்மையுமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அப்ப கூட குமார் வந்து நான் யாரையுமே கடத்தல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே துமுறா தான் பேசிட்டு இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற முத்துவேல் வந்து கோவத்துல பிடிச்சு குமார் அடிச்சிடறாரு. குமார் அடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து சக்திவேலுமே வாயை மூடிக்கிட்டு அமைதியாவே நிக்கிறாரு. இந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல, காலையில இருந்து நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் சக்திவேலு, என் வீட்டுக்காரமாக்கு உடம்பு முடியாம தான் படுத்திருக்கு, ஆனா வந்து அண்ணி நடிக்கிறாங்க, அவங்களுக்கு உடம்பெல்லாம் சரியில்லை, குமாருக்கு கல்யாணம் பண்றதுல விருப்பம் இல்ல, அதனாலதான் அவங்க இப்படி எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு என் கண்ணு முன்னாடியே என் ஒய்ஃபை திட்டுற. இப்ப என்னடான்னு பார்த்தோம்னா உன் பையன் பண்ண தப்பை பத்தி எதுவுமே பேசாம இவ்வளவு தூரம் ப்ரூவ் பண்ணி காமிச்சுமே நம்பாம பாண்டியன் உன் பையனை அடிச்சதை பத்தி மட்டும் தான் பேசுற, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம ராஜியை எல்லாரும் முன்னாடியும் அவ்வளவு அசிங்கப்படுத்தி திட்டுற. நானும் இவ்வளவு நாளா எல்லாத்தையுமே பொறுத்து பொறுத்து கேட்டுக்கிட்டு போயிட்டே தான் இருந்தேன். உண்மையிலேயே அவங்க தப்பு பண்றாங்க, அதனாலதான் அவங்கள நீயும் திட்டுற அப்படின்னு நினைச்சிட்டு உன்னையும் உன் பையனையும் தான் நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட நான் ராஜியை நம்பினதை விட உன் பையன் மேலதான் அவ்வளவு நம்பிக்கையுமே வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு அந்த ஒட்டுமொத்த நம்பிக்கையும் நீயும் உன் பையனும் கெடுத்துக்கிட்டீங்க.
உன் பையன் பண்ண தப்பா மறைச்சானா நீ உன் பையன் பண்ண தப்ப அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேங்கிற. இதுக்கப்புறமும் இதே நிலைமை தொடர்ந்துகிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டிலே இருக்க முடியாது. இதுக்கப்புறமாவது ராஜியும் அண்ணியும் மரியாதையை நடத்தப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து சக்திவேலை பிடிச்சு பயங்கரமா கண்டிச்சு வச்சிடறாரு. இன்னொரு பக்கம் முத்துவேல் வந்து குமார் பண்ணது கண்டிப்பா மன்னிக்க முடியாத தப்பு தான், இதுக்காக கண்டிப்பா நானே போய் ராஜி கிட்டே மீனா கிட்டே மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்க யாரும் இந்த விஷயத்துல தலையிட வேண்டாம்னு சொல்லிட்டு முத்துவேலே போய் ராஜி கிட்ட மன்னிப்பு கேட்டுறாரு. ராஜி வந்து அப்பா பாசத்துல அழுதுகிட்டு இருக்காங்க. நீங்க எதுக்குப்பா வந்து என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க, அண்ணன் பண்ண தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து அவங்க அப்பாவை விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் உண்மைதான்ப்பா, உங்களுக்கு தெரியாத விஷயம் இன்னும் எவ்வளவோ இருக்கு, அதெல்லாம் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு பாண்டியனோட குடும்பம்னா என்னங்கிறது அப்பதான் புரிய வரும். அப்படி என்னமா நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே கேக்குறாரு. ராஜி உண்மையை சொல்ல போறப்ப கதிர் கரெக்டா வந்து ராஜியை பேச விடாம தடுத்து, இப்பதான் ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளாட்டி வந்து உங்க அப்பா மனசு கஷ்டப்படுற மாதிரி இந்த விஷயத்தை நீ சொல்லிட வேண்டாம், உங்க வீட்டாளுக பார்வைக்கு நான் கெட்டவனாவே இருந்துட்டு போயிடுறேன், அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கி எனக்கு எதுவுமே கிடைக்க போறது கிடையாது, இப்போதைக்கு இந்த உண்மையை நீ உங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டாம், அவங்களாலே நம்ம நல்லவங்கிற உண்மையை கூடிய சீக்கிரமே புரிஞ்சுக்குவாங்க, அது வரைக்கும் இந்த உண்மையை நீ வேற யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கதிர் வந்து ராஜி கிட்ட பிராமிஸ் வாங்கிடுறாரு. கதிர் தடுத்து உண்மையை சொல்ல வேண்டாம்னு சொன்னதால ராஜினால கதிர் சொல்றதை மீற முடியல. அதனால முத்துவேல் கிட்ட மீதி உண்மையை சொல்லாம அதோட எல்லாத்தையுமே மூடி மறைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. கதிர் வந்து ராஜியை இப்படி தடுக்காம ராஜி கல்யாணத்துல உண்மையிலேயே என்னதான் நடந்துச்சு, பாண்டியன் குடும்பம் எவ்வளவு நல்லவங்க, கதிர் எவ்வளவு நல்ல பையங்கிற விஷயம் வந்து முத்துவேலுக்கு கூடி சீக்கிரம் தெரிஞ்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.